உலக புகழ்பெற்ற புராதன சின்னம் தரங்கம்பாடி டேனிஷ் கோட்டை மற்றும் டேனிஷ் கவர்னர் மாளிகை தமிழ்நாடு தொல்லியல் துறை சார்பாக ஏழு கோடியே தொன்னூற்று ஆறு லட்சம் மதிப்பீட்டில் பழமை மாறாமல் புதுப்பிக்கும் பணிகள் தீவிரம். இந்தியாவின் முதல் அச்சுக்கூடம், முன்னூறு ஆண்டுகள் கடந்த தேவாலயம், தொல்லியல் அகழ்வைப்பகம் என வரலாற்று சுவடுகளுடன் இந்தியாவில் ஓசோன் காற்று வீசும் ஒரே கடற்கரை நகரம் தரங்கம்பாடி சுற்றுலா தலம். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி உலக புகழ்பெற்ற புராதன சின்னமாகவும் சுற்றுலா தலமாகவும் உள்ளது. தரங்கம்பாடி டேனிஷ் கோட்டை ஆயிரத்தி அறுநூற்றி இருபதாம் ஆண்டில் தஞ்சையை ஆண்ட ரகுநாத நாயக்கருக்கும் டென்மார்க் நாட்டின் இளவரசர் நான்காம் கிறிஸ்டியனுக்கும் இடையே தரங்கம்பாடியில் வியாபார தலம் அமைக்க ஒப்பந்தம் ஆனதைத் தொடர்ந்து நிர்வாக தலைமையகமான டேனிஷ் கோட்டையை அமைத்தார். தற்போது தமிழக அரசின் தொல்லியல் துறை மூலம் பராமரிக்கப்பட்டு வரும் டேனிஷ் கோட்டையில் பண்டைய கால பொருட்கள், பீரங்கிகள், பட்டயங்கள், பத்திரங்கள், அகழ்வாய்வு பொருட்கள் அடங்கிய அருங்காட்சியகம் ஒன்றும் செயல்பட்டு வருகிறது. டேனிஷ் கோட்டையில் பண்டக வைப்பறை, சமையல் அறை, வீரர்கள் தங்கும் அறை, சிறைச்சாலை, வெடிபொருள் வைக்கும் அறை ஆகியவை இருக்கின்றது. மேலும் டென்மார்க் நாட்டின் ஆளுமைக்கு கீழ் இருந்தபோது தரங்கம்பாடியை நிர்வகிப்பதற்காக நியமிக்கப்பட்ட ஆளுநர் மற்றும் கலெக்டரின் பங்களாக்களும் இங்கு உள்ளன. முன்னதாக ஆயிரத்து எழுநூற்று ஆறாம் ஆண்டு தரங்கம்பாடிக்கு வந்த ஜெர்மன் அறிஞரான சீகன்பால்க் இந்தியாவின் முதல் அச்சுக்கூடத்தை நிறுவி பைபிள் மற்றும் பல்வேறு தமிழ் இலக்கியங்கள் காகிதத்தில் அச்சிடப்பட்டது.